Kumbakonam அருகே கணபதி அக்ரஹாரத்தில் தமிழக நலிவுற்ற விவசாயிகள் சங்கத்தின் ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா கணபதி அக்ரஹாரத்தில் தமிழக நலிவுற்ற விவசாயிகள் சங்கத்தின் ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட பொருளாளர் அருணாச்சலம் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாபநாசம் ஒன்றிய பொருளாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட துணை செயலாளர் ராஜன், ஒன்றிய தலைவர் சிவலிங்கம், கணபதி அக்ரஹாரம் கிளை தலைவர் ரவி, கிளை செயலாளர் ராசா, மாநில தலைவர் முகமது இப்ராஹிம், மாவட்ட பொருளாளர் கேசவன், மாவட்ட துணைத் தலைவர் வீராசாமி, மாவட்ட துணைத் தலைவர் சின்னக்குஞ்சி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் பாஸ்கர், மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் இந்திரா, மகளிர் அணி செயலாளர் பிரேமா மற்றும் மாவட்ட வட்டார ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள்: கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் நடந்த விஷச்சாராயத்தால் ஐம்பத்தி ஐந்து மேற்பட்டவர்கள் உயிரிழந்த சம்பவம் தமிழக மக்களை மிகவும் வேதனை அடைய செய்துள்ளது. தமிழக அரசு அலட்சியப்படுத்தாமல் கள்ளச்சாராயம் விற்ற கும்பல் மீது கடுமையான சட்டங்கள் மூலம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தமிழகத்தில் இனியும் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாது தமிழகம் முழுவதும் பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். தமிழகத்தில் கள்ள விஷச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும். உடனடியாக கள்ளுக்கடையை திறக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். தஞ்சாவூரில் காவிரி பாதுகாப்பு மாவட்ட மாநாட்டை வரும் ஆகஸ்ட் மாதத்தில் நடத்துவது எனவும் மூத்த விவசாயிகள் விருது வழங்குவது என்றும் சிறப்பு அழைப்பாளர்களை அழைப்பது என்றும் இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. தமிழகத்தில் வழக்கமாக ஜூன் பனிரெண்டாம் தேதி காவிரியில் தமிழக அரசு தண்ணீர் திறப்பது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு மேட்டூர் அணையில் தண்ணீர் குறைவாக இருப்பதால் தண்ணீர் திறக்க கால தாமதமாகிறது. மேலும் உச்சநீதிமன்றம் தீர்வுப்படி ஏற்கனவே வழங்க வேண்டிய தொன்னூறு டிஎம்சி தண்ணீரையும் இந்த மாதம் வழங்க வேண்டும். பத்து டிஎம்சி தண்ணீரையும் வழங்க மறுக்கும் கர்நாடக அரசை மத்திய அரசையும் இக்கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் தமிழக டெல்டா காவிரி பாசன விவசாயிகளின் நலன் கருதி சம்பா சாகுபடிக்காவது உச்சநீதிமன்றம் தீர்ப்புப்படி மற்றும் காவிரி ஆணையம் உத்தரவுப்படி தண்ணீர் பெற உரிய போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய கர்நாடக அரசை கண்டித்து தஞ்சாவூரில் மாவட்ட அஞ்சல் நிலையம் முன்பு வரும் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு நாள் மட்டும் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவது என்றும், தற்போது பெய்த கனமழையால் கோடைக்கால நெல் பயிர்கள் அறுவடை கதிர்கள் முழுவதும் தண்ணீர் மூழ்கி பாதிக்கப்பட்டு உள்ளது. அதுபோல எள்ளு, பருத்தி, மிளகாய், வாழை, வெற்றிலை பயிர்கள் மழையில் நனைந்து பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகள் நிலை கருதி மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்துகிறது. பாபநாச வட்டம் கணபதி அக்ரஹாரம் கிராமத்தில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறக்கப்பட நியாய விலைக்கடை புதிய கட்டிடம் பூட்டியே கிடப்பதால் கிராம மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளனர். இதனால் கிராமத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது. எனவே பொதுமக்கள் நலன் கருதி பூட்டி கிடக்கும் புதிய நியாய விலை கட்டிடத்தை திறந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என இது சம்பந்தமான துறை அதிகாரிகளையும் மாவட்ட ஆட்சியரை வலியுறுத்துகிறது. மத்திய அரசின் அலட்சியத்தால் நீட் தேர்வில் விடைத்தாள் வெளிவரப்பட்டது. இதனால் மருத்துவ படிக்கும் பல ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.
எனவே மத்திய அரசு நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். பாபநாசம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அஞ்சல் நிலையம் அருகிலுள்ள ரயில்வே கேட்டை அடிக்கடி மூடப்படுவதால் அந்த வழியாக சாலியமங்கலம், தஞ்சாவூர், அம்மாப்பேட்டை, திருவாரூர் போன்ற முக்கிய நகரங்களுக்கு தினமும் எப்போதும் அரசு பேருந்துகள், தனியார் வாகனங்கள், பள்ளி கல்லூரி வாகனங்கள், நோயாளிகள் ஏற்றி செல்லும் ஆம்புலன்ஸ் போன்ற அவசர வாகனங்கள் ரயில் வரும் நேரத்தில் ரயில்வே கேட் மூடப்படுவதால் நீண்ட நேரம் காத்திருக்கிறது. எனவே இப்பகுதி பொதுமக்கள் சார்பாக நீண்ட நெடுங்கால கோரிக்கையான புதிய பேருந்து அருகில், அதாவது அஞ்சல் நிலையம் அருகிலுள்ள ரயில்வே கேட்டில் உடனடியாக உயர்மட்ட மேம்பாலம் கட்ட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.